இன்றைக்கி ஒரே அளவுள்ள 3 ப்ளவுஸ் பீசஸை ஒரே டைமில் நம்ம எப்படி கட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். லாங் வீடியோட லிங்க் ஏற மார்க்கெட்டை டேக் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ப்ளவுஸை நம்ம எப்படி ஃபோல்டு பண்ணணும் பார்த்தீங்கன்னா கரையும் கரையும் ஒன்றா இருக்கிற மாதிரி 3 ப்ளவுஸ் பீசஸ் சேமாக நான் மடித்து போட்டிருக்கேன். கீழே ராஜஸ் இருந்தால் அதுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அதோட செஸ்ட் சைஸை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து ப்ளவுஸ் பீஸ் இழுக்காமல் ஒரு ஹாம் கொள்ளது இன்னொரு ஹாம் கொள்ளையும் அளந்துக்கிட்டிங்க அப்படின்னா அதோட அளவு 18 இன்ச்சு வருது. அதே பேக் சைடில் ஃப்ரண்ட் பார்ட் தெரியும், அதையும் நம்ம மார்க் பண்ணி அளந்துக்கலாம். இந்த ஹாம் கோல்லேருந்து ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டு பக்கமும் எவ்வளோ அளவு இருக்குன்னு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு அளவையும் நம்ம குறிச்சிட்டு ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா அதோட செஸ்ட்டு சைஸ் எவ்வளோ இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா ப்ளவுஸ்லேயும் வந்து செஸ்ட்டு சைஸ் எவ்வளோ இருக்குன்னு இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ப்ளவுஸோட ஹைட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அளவு ப்ளவுஸ் வச்சு எல்லா அளவையும் மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுக்கணும். பேக் பார்ட், ஃப்ரண்ட் பார்ட், பட்டி, ஸ்லீவ் பார்ட் இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற மெட்டீரியல்ஸை வச்சு கிராஸ் பீஸு, கொக்கி பட்டிலாம் கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.